Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி வந்து கைது செய்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வேறு லெவலில் இருந்துச்சு. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். முத்துப்பாண்டி வந்து ஆதாரத்தோடு வந்து இன்றைக்கி சவுந்தரபாண்டியை கைது செய்யாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு மாசா வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. என்னடா கோவமாக வந்திருக்க, எதுவும் பிரச்சனையா? எல்லாம் உன் புருஷனால தான் தெரியும்டா. அவர் அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே தெரியும் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்திட்டாருன்னு. என்ன பண்ணியிருக்காரு, அவரே வரட்டும்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்பா சண்முகம் குடும்பத்தை வந்து பழி வாங்காமல் இருக்க முடியாதா உன்னால்? ஏய் நான் எதுக்குடா அவங்கள பழி வாங்கணும், அவங்க ரெண்டு பேருமே போதாதா? சண்முகமும் வைகுண்டமும் அவங்களே வந்து பார்த்துப்பாங்களா அவங்க குடும்பத்தை வந்து இது மாதிரி பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நடிக்காத, வெங்கடேச பஞ்சாயத்தில் தூண்டி விட்டதே நீ தானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆப்போசிட்டில் வெங்கடேசை வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அவங்க குடும்பத்தோடு வராங்க. அவங்க ஆல்ரெடி உள்ளே தான் இருக்காங்க போல இருக்குது. முத்துப்பாண்டி தான் வந்து காப்பாற்றிருக்காங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏய் இவன் ஏதாவது சொல்லுவான், இவன் சொன்னதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பாவேன், எனக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இல்லை, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. அப்பா இவன் கோயிலில் என்ன காரியம் தெரியுமா பண்ண பார்த்துருக்கான், வீராக்கு தாலி கட்ட பார்த்துருக்கான், இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் அவன் என்ன வேணான்னு செய்வான், அது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்ல முடியுமா? சரி பஞ்சாயத்தில் நீ மட்டும் தானே வந்து சப்போர்ட் பண்ண, பஞ்சாயத்தை வந்து தலைகீழாக வந்து மாற்றினிய, 6 மாதம் வந்து ரத்னாவையும் நம்ம வெங்கடேஷையும் சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு என்னென்னமோ வந்து கைகாரியம்லாம் வந்து பண்ணியிருக்கு, இது எல்லாமே வந்து எனக்கு தெரியும்ப்பா, சும்மா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாரு சின்னையா, உங்களால் தப்பிக்கவே முடியாது, சும்மா இருடா, எப்போ பார்த்தாலும் பெரியய்யா சின்னையான்னு சொல்லிக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு என்னப்பா ஆதாரம்? அவன் சொன்னாலாம் இதை ஆதாரமாக எடுத்துக்க முடியாது. ஓ சொன்னால் ஆதாரமாக எடுத்துக்க முடியாதோ? என்கிட்டயே எதுவும் பேசாதப்பா, நான் ஒரு அதிகாரி, அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண முடியும்? சரி இப்போ எசக்கி வீரலட்சுமி இன்னைக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்லிடுங்க. சண்முகம் வந்து எப்படி இருந்தாலும் கோவப்படுவான், நான் இங்கே நடந்த விஷயத்தையும் வந்து சேர்த்து நீங்கள் சொல்லிடுங்க, நானும் ஒரு வாட்டி மச்சான்ட்ட சொல்லிடுறேன். அப்போனா வெங்கடேசன் வந்து கண்டிப்பாக வீரா கழுத்தில் தாலி கட்ட சொன்னது எல்லாம் வந்து சவுந்தரபாண்டியோட ஐடியாங்கிற மாதிரி சேர்த்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டிக்கு. டேய் என்னல இதெல்லாம் வந்து அவன்கிட்ட சொன்னா என்ன செய்வான் தெரியுமா? ஆமாம் நீ தான் வந்து மாட்டிக்கிட்ட, அவங்க தான் எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்களே, மரியாதையாக இப்போ நீ என் கூட வந்துடு, நீ வரலன்னு வச்சுக்கியேன் சண்முகம் முன்னாடி வந்து நிற்பான். நினச்சி பாருன்னொன்னே அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. மாமனாரே வெங்கடேசன் நீயும் சதி திட்டம் போட்டு ரத்னா வாழ்க்கையை வந்து பறிச்சது பத்தாதுன்னு சொல்லி வீரலட்சுமியும் வந்து வாழ்க்கையை தலைகீழ ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? நீ சொல்லி தானே இவன் தாலி கட்ட வந்தான், எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீளமான பொருளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இதெல்லாம் செட்டே ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? மரியாதையாக என் கூட வந்துரு, இல்லாட்டி இங்கே சண்முகம் வந்துடுவான், அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பரவாயில்ல பாக்கி வந்து சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வந்து இங்கேயே இருக்கட்டும், புருஷன் மேலே அம்புட்டு பாசமா இல்லையா, நீ இங்கேயே இருந்தால் தான் சண்முகம் வந்து உனக்கு ஒரு பரிசு வந்து கொடுப்பான், அதை நாங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி எல்லோரும் சேர்ந்து சண்முகத்தை வந்து எப்படி காப்பாற்றணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நீ இங்கேயே இருந்துரு, அப்போ தான் எங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாசத்துக்காக இருக்க சொல்கிறியோன்னு நினச்சேன், இப்போ தானே தெரியுது. ஐயா எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி தான் இருக்குது, நீங்கள் பத்திரமா வந்து உள்ளே வந்து போய்க்கங்க, இல்லாட்டி சண்முகம் வந்தானா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ இப்போ ஏன் வந்து சண்முகத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறேன், நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சும்மா காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே சரி சரி நானும் உன் கூடயே வரேன், என்ன பண்ணுறது, உண்மைக்காக இல்லை, நீங்கள் எல்லாரும் வந்து சொல்கிறீங்க என் மேலே மதிப்பு மரியாதையாக வச்சுட்டு தானே நான் உள்ளே இருந்தால் பத்திரமா இருப்பேன்னு நினைக்கிறீங்க, அதுக்காக தான் வரேன்னு சொல்லிட்டு வெங்கடேஷு நான் சொன்ன திட்டத்தை அப்படியே பிசுறு தட்டாமல் வந்து சொல்லியிருக்கியேடா, நான் என்ன பண்ணுறது, உங்கள் புள்ள என்னை பிடிச்சிட்டாப்புல அடி அடின்னு அடிக்கிறாப்புல, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி யார் என்ன காரணம்னு கேட்டால் இனிமேட்டும் பொய் சொல்ல முடியாது, நான் மாட்டுக்கும் செவனேன்னு இருந்திருப்பேன். பொங்கல்லேருந்து அவங்க வீட்டில் சும்மானு ஒரு 6 மாதம் உட்காந்துருந்தா கூட ரத்னா மனசு மாறி இருப்பா, நீங்கள் தான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி இப்போ ரத்னாவும் எனக்கு இல்லை, வீரலட்சுமி கழுத்தில் தாலி கட்டலான்னு போனாலும் கடைசியில் உங்கள் புள்ள வந்து வெளுத்தெடுக்கிறாப்புல, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரி வா சேர்ந்து போய் உட்காருவோம், எனக்கும் பொழுதுபோக்குக்கு நீங்கள் வந்துட்டீங்கல்ல சந்தோஷம்தான். எனது பொழுதுபோக்குக்கா, அப்போனா நீ நானும் ஒன்றுன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லையா, சொன்னால் புரிஞ்சுக்கங்க, வாங்க போகலாம், சண்முகம் வந்துட்டியாப்பா அப்படின்னோடனே, என்னது சண்முகமா வா போகலாங்கிற மாதிரி உள்ளே தூக்கி வைக்கிறாங்க. வீரலட்சுமி கிட்ட இந்த விஷயத்தை எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் எஸ்சிக்கு வந்து வீட்டுக்குள்ளே போனோடனே எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வெங்கடேஷ் வந்து தாலி கட்டியிருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரிப்பட்டது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஏய் என்ன காரியம் வந்து பண்ணி வச்சுருக்க, தயவு செஞ்சு இதை நம்ம சண்முகத்துக்கு வந்து தெரிய வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே செல்லக்கண்ணி இதெல்லாம் கேட்டுட்டாங்க. ஐயோ இதை சொல்லக்கூடாதா, அப்போனா எப்படி இருந்தாலும் அண்ணன்கிட்ட நான் சொல்லிடுவேனே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம செல்லக்கனி மாட்டுக்கும் பேசக்கூடாது, இவளுக்கு தின்பண்டம் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடு, நீ வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், ஐயோ சண்முகம் வந்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் மாட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து முறுக்கு மாட்டுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம செல்லக்கனி அந்த இடத்துல. இவ எப்படியாவது உண்மையை வந்து சொல்லிட்டானா அப்புறம் பிரச்சனையாயிடுமேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, என்னது எல்லாரும் வந்து இப்படியே இருக்கீங்க, வீரலட்சுமி என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. செல்லகனி என்ன பிரச்சனை, நீ தான் கரெக்டாக வந்து அண்ணங்கிட்ட வந்து உண்மையை சொல்லுவ, எதுவும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் இல்லைண்ணே, என்ன இப்போதைக்கு முறுக்கு மட்டும் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க, நான் எதுவும் கேட்கல, நான் எதுவும் பார்க்கலண்ணே, என்கிட்ட எதுவும் கேட்காத, அப்புறம் அண்ணி என்ன திட்டுங்கிற மாதிரி சொல்லும்போது சொல்லு என்ன நடந்துச்சு? உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. வீரலட்சுமிக்கு தாலி கட்ட வந்தது. உடனே கடுப்பாயிட்டாங்க. அவன் திருந்த மாட்டானா? இது எல்லாத்துக்கும் வந்து திட்டம் போட்டு கொடுத்தது சவுந்தரபாண்டி தான். ரத்னாவோட வாழ்க்கையை வந்து தலைகீழாக ஆக்குனது. வெங்கடேஷ் வந்து திருந்தி நியாயமாக தான் இருக்கலான்னு பார்த்துருக்காங்க. ஆனால் சவுந்தரபாண்டியோட வந்து கை கோத்துக்கிட்டு தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னோட அவனை விடக்கூடாதுன்னு, அவன் இது மாதிரி தான் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பானோன்னே வேக வேகமாக வந்து போகிறாங்க முத்துப்பாண்டியை பார்க்கறதுக்காக. அப்பாவை சேர்ந்து நின்று காப்பாற்ற பார்க்குறீங்களா? நான் சும்மா விட மாட்டேன். என் தங்கச்சி கழுத்தில் அவன் தாலி கட்டணும்னு நினச்சிருக்கானா அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா மாட்டிக்கிட்டீங்க, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது வாங்கன்னு சொல்லி உள்ளே வந்து கையெழுத்து போட்டுட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து இதெல்லாம் எனக்கு தேவையா இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் சனி நனனும் வந்து கூட வந்து உட்காந்துருக்காங்க. உனக்கு துணையாக நான் இருக்கேன், எனக்கு துணையாக வந்து சனியாக இருக்காப்புல. ஏங்க இப்போதைக்கு நம்ம உள்ளே இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சண்முகம் வந்து இந்த விஷயத்தை தேடி தான் வந்துக்கிட்டு இருக்கானா நம்மளை பார்க்கறதுக்காக. அவனை பார்த்து தான் நான் பயந்து ஓடி வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிறது நான் தான் சொல்லி சின்னையா கிட்டே வந்து சொல்லிவிட்டு கையெழுத்து போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்போ நான் சண்முகத்துக்கிட்டேருந்து நம்ம எல்லோரும் தப்பிக்கணும்னா இங்கே தான் உட்காந்துக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சண்முகம் மாசா வந்து நிற்கிறாங்க. இல்லை மாமனாரே, நீ சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டியா, என்ன காரியம்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு வாட்டியும் ஏதாவது பிரச்சனை பண்ணால் அப்புறம் அவ்வளோதான், ரெண்டு பேரையும் வந்து வசமாக வந்து 10 வருஷம் உள்ளே வந்து உட்கார வச்சிரு. இவன் வெளியில் வந்தான் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் மாட்டுக்கும் பார்த்தல்ல, இப்போ என்ன உனக்கு வந்து வெளியில் வந்து போகணுமா, வாங்க வாங்கன்னு சொல்லி சவுந்தரபாண்டியோட வழக்கறிஞர் வந்து வராங்க. நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேப்பரை பார்த்து கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப என்னால் இப்போதைக்கு வெளியே போக முடியாது, டேய் நீ வேணா என் பேப்பரை எடுத்துகிட்டு போடாங்கிற மாதிரி வெங்கடேசன் வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ வேணவே வேணாம், நான் உள்ளேயாவது உட்காந்துக்கிறேன்.